வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளினூடாக. 30/9/2025 அன்று காங்கேசன்துறை பிராந்திய ஊழல் தடுப்பு பிரிவினரால் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் நடாத்தப்பட்ட சுற்றிவளைப்பின் போது 6180 மில்லிகிராம் கெரோயினுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்து மேலதிக விசாரணைக்காக தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் உட்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சோதனையை காங்கேசன்துறை பிரிவு SSP அம்பியபிட்டியவின் உத்தரவுகள் மற்றும் அறிவுறுத்தல்களின் கீழ் உதவி காவல் கண்காணிப்பாளர் இலக்கம் 1 கயன் பிரசன்னாவின் மேற்பார்வையின் கீழ் UDTS நயனாதராவின் வழிகாட்டுதலின் கீழ் காவல் கான்ஸ்டபிள்கள் 88,837 அனோஜன், 92,907 செனவிரத்ன, 94,854 சஜீவன், 94,859 லம்பர்ட், 20,745 வீரசேன ஆகியோர் மேற்கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.